أحب الصالحين ولست منه لعلي أن أنال بهم شفاعة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, கன்சுல் உம்மால் என்ற பல்லாயிரக்கணக்கான ஹதீதுகளை உள்ளடக்கிய பிரம்மாண்டமான ஒரு ஹதீது நூல். இந்த ஹதீது கித்தாபை யாத்தளித்தவர்கள் யார் தெரியுமா? நம்முடைய இந்தியாவின் வடமாநிலத்தை சார்ந்த புர்ஹான்பூர் என்ற ஊரிலே பிறந்த அலாவுத்தீன் அலியுல் முத்தகி இப்னு ஹிசாமுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற ஒரு பெரிய கல்விமான் மட்டுமல்ல, பெரிய சீதேவியும் கூட இறைநேசராவார்கள். இவர்களுக்கு வழக்கத்தில் எப்படி தெரியுமா அழைக்கப்படும்? அல் முத்தகி, அல் முத்தகி பெயரே இவர்களுக்கு எப்படி மருவிவிட்டது என்றால் அலியுல் முத்தகி இமாம் என்றே மருவிவிட்டது. உண்மையிலே பெரிய முத்தகி தான் இவர்கள். இவர்கள் மதினா ஷரீஃபிற்கு சென்று அங்கேயே நீண்ட நெடுகாலம் தங்கிவிட்டார்கள். அங்கிருந்து பெரும் பாரிய ரீதியிலே கல்வி பணியாற்றினார்கள். அப்படிப்பட்ட இமாம் அவர்கள் மக்காவிலே இருக்கின்ற பொழுது அப்துல் வஹாப் ஷாதானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற இந்த உலகம் பெற்றும் மாபெரும் இமாம், அவர்களை குத்துபு என்று சொல்லுவோம். அப்பேற்பட்ட கல்விமானான அந்த சீதேவி நம்முடைய கன்சுல் உம்மால் தந்த முத்தகி இமாமிடம் சகவாசம் வைத்திருந்தார்களாம். அப்படி சகவாசம் வைத்து இவர்களிடத்திலிருந்து கல்வியை படித்து கொண்டிருந்த காலகட்டத்திலே அல் முத்தகி இமாம் அவர்களுக்கு இதோ மரணம் அண்மித்து விட்டது. இந்த சந்தர்ப்பத்திலே இமாம் அப்துல் வஹாப் ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்பவும் கவலைப்பட்டு போனார்களாம். நம்முடைய இந்த ஷேக் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டால் இவரிடத்திலிருந்து நம்முடைய ஞான கல்விகளெல்லாம் பெற முடியாமல் போய்விடுமே என்று கவலையும் கை சேதமுமாக இருந்த சந்தர்ப்பத்திலே அல் முத்தகி இமாம் சொன்னார்களாம், லா தஹசன், நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன் தெரியுமா? நஹ்னு கௌமுன் நமுத்துல் முரீதீன பஅதல் வஃபாத்தி கமா நமுத்துஹும் ஃபில் ஹயாத்தி வ அக்ஸர. நாம் யார் தெரியுமா? நம்முடைய சீடர்களுக்கு நாம் இறந்த பிறகும் கூட இந்த உலக வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுது எப்படி நாம் உதவி செய்தோமோ அதுபோன்று இல்லை இல்லை, அதைவிட அதிகமாகவே நம்முடைய முரீதுகளுக்கு நாம் இறந்த பிறகு உதவி செய்யும் கூட்டம் என்று யார் சொன்னா? கன்சுல் உம்மால் தந்த அலாவுத்தீன் அலியுல் முத்தகி இப்னு ஹிசாமுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்துல் வஹாப் ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு ஆறுதலாக சொல்லி காட்டினார்களாம். இங்கு சில பேர்களுக்கு பாமரத்தனமான சந்தேகம் வரலாம், மௌத்தா போயிட்டா எப்படி உதவி செய்ய முடியுமா, அதுவும் கூடுதலா உதவி செய்வேன் என்று கூட சொல்கிறார்களே என்று. அப்படி சலனப்படக்கூடியவர்களுக்கு ஒரு எளிமையான உதாரணம் சொல்வதாக இருந்தால், நாம் இன்று 5 வேளை தொழுகை கடமை இருக்கின்றதல்லவா? இந்த 5 வேளை தொழுகையே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய ரப்பை சந்திக்க மியராஜ் இஸ்ரா மியராஜிலே சென்ற போது அல்லாஹ் 50 வக்து தொழுகை கடமை ஆக்கினா இது பாலர் பாடம், நாம் அனைவரும் சமுதாயத்தில் உள்ளவர் அறிவோம். இந்த 50 வக்தை குறைத்து குறைத்து ஐந்தாக்கி தந்த உதவி யார் செய்தார்? இறந்து போன நபிமார்கள் தானே, சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் தானே குறைத்து தந்தார்கள். விளங்கிக் கொள்ள வேண்டும், இது ஆன்மீக விஷயங்கள். அதாவது உடல் அழிந்து விடலாம், ஆனால் நபிமார்களுக்கு உடல் அழியாது, அது வேற. ஆனால் ஆன்மா, அந்த ரூஹு ஒருபோதும் அழியாது. ஏன் இமாம் முத்தகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்கண்டா, நம்ம மௌத்துக்கு பிறகும் நாம் கூடுதலாக உதவி செய்யும் கூட்டம் என்று சொன்னார்கள்டா, அவர்கள் வலிமார்கள். எப்படி கூடுதலாக உதவி செய்ய முடியும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வரும்போது நஃப்சு ஷைத்தான் என்று ஒரு முஜாஹதா, ஒரு போராட்டத்தில் இருந்தார்கள். ஆனால் இப்படிப்பட்ட சாலிஹீன்களான நல்லடியார்கள் அல்லாஹ்விடம் சென்றதற்கு பிறகு, மரணத்திற்கு பிறகு அல்லாஹுடைய ஹதரத்தில் இருக்கிறார்கள். அதனால் அவர்களால் கூடுதலாக உதவி செய்ய முடியும். சுருங்கச் சொன்னால் உதவி செய்வது அல்லாஹுதான். அவன்தான் காதிரை முத்தலக்கு. அவன் யாரை கொண்டு உதவி செய்திருக்க அவனுக்கு என்ன முடியாமலா போய்விடும்? அவன் இருப்பவர்களை கொண்டும் உதவி செய்ய முடியும், மரணித்தவர்களை கொண்டும் அல்லாஹுவால் உதவி செய்ய முடியும் என்பதுதான் இது அல்லாஹுடைய வல்லமை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே வலிமார்களுக்கு வல்லோன் அல்லாஹ் வழங்கிய சிறப்புகளையும் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
أحب الصالحين ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.